இதுல எனக்கு பெரிய ஒரு வியப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல வந்து ரெண்டாவது கட்சியே கிடையாது. இப்ப திமுக வந்து யாருக்கு எதிராக இருக்குது, திமுகவினுடைய கூட்டணி யாருக்கு எதிராக கண்டஸ்ட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா யாருமே அந்த பக்கம் கிடையாது. 38% வந்து அதர்ஸ் என்று கொடுத்து விட்டு 15% வந்து என்டிஏன்னு கொடுக்கும்போது அதுல பொருள் என்ன, அர்த்தம் என்னன்ற நிலை இருக்கிறது. அதிமுக என்பது லோக்சபாவை பொறுத்தவரை மூணாவது பெரிய கட்சியாக 2014 விளங்கிய கட்சி. அப்கோர்ஸ் 2019 வந்து தொய்வு வந்துருச்சு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கிடையாது, ஒரு பெரிய கன்ஃபியூஷன் நடந்தது. அந்த விஷயங்களுக்காக நிச்சயமாக ஒரு தொய்வு வந்தது. ஆனால் இந்தியாவினுடைய தலையெழுத்தை பல தருணங்களில் மாற்றி எழுதிய கட்சியாக அதிமுக இருக்கிறது. அந்த அதிமுகவை புறக்கணித்துக் கொண்டு ஒரு சர்வே இல்லை என்றால் அது அதர்ஸ்ல இன்க்ளூட் பண்ற அளவுக்கு தான் அதிமுக இன்னைக்கு இருக்கிறதா என்ற அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. இன்னைக்கும் இந்தியாவை பொறுத்தவரை காங்கிரஸ் இரண்டாவது கட்சி, அதை புறக்கணித்து ஒரு சர்வே போட முடியுமா? அதை அதர்ஸ் என்று கூட்ட முடியுமா? அதே மாதிரி இங்கேயும் வந்து தமிழகத்திலும் வந்து அதிமுகவை புறக்கணித்துக் கொண்டு இல்லை என்றால் அதிமுக இல்லை என்று பாவித்துக் கொண்டு ஒரு சர்வே வந்து நிச்சயமாக வெளியிடக்கூடாது. அப்போ என்னுடைய ஒரு சாதாரண மனிதனுடைய, தமிழகத்திலிருந்து பார்க்கக்கூடிய மனிதனுடைய ஃபர்ஸ்ட் டவுட் என்னன்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா, இது என்னங்க சர்வே, இது அதிமுக எங்க இருக்குன்ற அந்த கேள்வி நிச்சயமாக வரும். அது பெரிய ஒரு லாக்குனாவாக பார்க்க இந்த சர்வேயை பொறுத்தவரை. அதே மாதிரி சவுத்துல எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 27 சீட் வந்து பாஜகவுக்கு கொடுக்கிறார்கள். இது எங்கிருந்து வருது என்றது இருக்குது. என்னை பொறுத்தவரை பாண்டிச்சேரியில நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா காண்கிறேன். அது பெரிய ஒரு பிளஸ் ஆக பாசிட்டிவாக நான் காண்கிறேன். தமிழகத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அது சர்வேயும் சொல்கிறது. ஆனால் கர்நாடகத்துல வந்து அதிகமான வாக்கு இது வரும். அதாவது இன்னைக்கு ஒரு சேச்சுரேஷன் வந்த ஒரு இடமா இருக்கிறது கர்நாடகாவை பொறுத்தவரை. அதிலிருந்து கீழே தான் போக முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் ஆந்திர பிரதேஷ்லையும் வந்து பாஜக என்பது இன்னைக்கு பாஜக இருக்கிற நபர்களே வந்து பல கட்சிகளில் போய் சேர்ந்ததாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெகனும் வீக்கா இருக்கிற ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தவரை எனக்கு அந்த சவுத்துல வந்த நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக கான்பிடன்ட் கிடையாது. இருந்தாலும் நாம் ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்றால், சர்வே வந்து இந்த சமீப காலத்துல ஒரு 2 வாரத்துக்கு இடையில் நடந்த ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அந்த விஷயங்களுக்கு முன்னால வந்த சர்வே தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பாக இந்த என்சிபியினோட டிஸ்குவாலிபிகேஷன், அதாவது சரத்பவாரனுடைய கட்சி, அந்த சரத்பவாரனுடைய கட்சி வந்து எடுத்து அஜித் பவார்கிட்ட கொடுக்கதையும், அதே மாதிரி சரத்பவாரனுடைய கட்சிக்கு ஒரு புது பெயர் வருகிறதையும், அதே மாதிரி உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி சிவசேனா என்பது எடுத்து ஷிண்டே கிட்ட கொடுத்ததும், தேர்தல் ஆணையம் கொடுத்ததும், அதன் பிறகு வந்து ஷிண்டே இவருக்கு வேறொரு கட்சியினுடைய பேர் உத்தவ் தாக்கரே என்ற அந்த பேர் வைக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வருகிறது. பீகார்ல ஒரு பெரிய ஒரு மாற்றம் வருகிறது. அந்த மாற்றத்துக்கு பிறகு இந்த சர்வே நடந்தாங்கன்னு தெரியவில்லை. அதுக்கு முதல் நடந்த சர்வேயா இருக்கிறது. இன்னும் பல சர்வேகள் வரும் என்று நான் கருதுகிறேன். இந்த சர்வேஸ்ல யார் எந்த பக்கம் இருக்கிறார்களோ, யார் வந்து இந்த சர்வேகளை இன்ஃபுளுன்ஸ் பண்ண பார்க்கிறார்களோ அது பொறுத்து தான் சர்வேஸ் வரும் என்று நினைக்கிறேன். இது அஜெண்டா செட்டிங்கினுடைய பாகமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த சர்வேஸை பற்றி வரை 2024 பொறுத்தவரை அனைவருக்கும் பெரிய ஒரு ஸ்டேக் இருக்கிறது. அந்த ஸ்டேக்கை இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்தவரை கடைசி தேர்தலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த தேர்தலில் வந்து எதிர்கட்சிகள் பாஜகவை வீழ்த்தாமல் இருந்தால் நிச்சயமாக எதிர்கட்சிகளுக்கு இங்க ஒரு இடமில்லை என்று நான் காண்கிறேன். அப்போ அவர்களுக்கும் ஒரு ஜீவன் மரண போராட்டமா இருக்கிறது. அவர்களும் நிறைய சர்வேகளை வெளியிடுவார்கள். நாம் அந்த தருணத்தில் நாம் பேச